உடச்சி காமிக்கிறேன். ஜி மஞ்சகரு ஜி. ஸோ இப்போ நம்ம வந்து ஏதோ ஒக்காவாடானின்னாங்க, ஆனால் என்னன்னு தெரில எனக்கு. இங்கே வந்து இந்த வால்கனோ வெடிச்சு அந்த இடத்துல அதோட குழம்பெல்லாம் இங்கே இருக்குது அப்படின்ட்டு ஏதோ சொன்னாங்க. அந்த இடத்துல ஸ்டீம்லாம் வருது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதுதான் அந்த இடம். செம்மையாக இருக்குது இந்த இடம் பாருங்க. அந்த ஸ்டீம் வருதுல்ல, அதெல்லாம் வந்து வால்கனோவில் எரிஞ்சு அந்த அதோட பிளம்புகள்லாம் அப்படியே ஸ்டீமாக அங்கே வந்துட்டு இருக்கு. இந்த இடத்துல வந்து ஒரு இது ஃபேமஸாக இருக்குது. இங்கே பாருங்க. கண்டுபிடிச்சிட்டேன், பேரை கண்டுபிடிச்சிட்டேன். பேர் என்ன தெரியுமா? Owakudani Hot Spring. கண்டுபிடிச்சாச்சு. இருக்கு பாருங்க ஒவாக்குடானி. அங்கே பாருங்க, அந்த மஞ்சள் கலர்லாம் இருக்குது பாருங்க. சல்ஃபரு இதெல்லாம் சல்ஃபர் மாதிரி தான் எனக்கு தெரியுது. அது அப்படியே ஒரு பழம் அப்படியே இது மாதிரி இருக்கு பாருங்க, வேற லெவலில். இப்போ வந்து இங்கே வந்து பிளாக் எக்குன்னு ஒரு விஷயம் வந்து ஃபேமஸாக இருக்கு. கருப்பு முட்டை. இந்த கருப்பு முட்டையை சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்நாளில் 7 வருஷம் வந்து கூடுமா அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா, என்னோட வாழ்நாளில் ஒரு 7 வருஷத்தை நான் கூட்ட போகிறேன். சி இங்கே பாருங்க, இதாங்க அந்த கருப்பு முட்டை. இதான் வந்துருச்சு. இதான் வாங்கியாச்சுங்க. 14 வருஷம் வயசு கூட்ட போகிறோம். இப்போ பாருங்க, இப்போ எடுப்போம். நல்லா சூடாக இருக்கு. சாம்பல் இருக்கு, சாம்பல்லாம் இருக்கு. வெயிட் பண்ணுங்க, சாப்பிட்டு வரேன். சாரி, ஒரு 7 வருஷத்தை கூட்டிட்டு வரேன். ஓகே, இதான் கருப்பு முட்டை. இப்போ வந்து நான் வந்து வெறும் முட்டை மட்டும் சாப்பிடல, என் வாழ்நாளில் ஒரு 7 வருஷத்தை நான் கூட்டுறேன். உங்களுக்கும் ஒரு 7 வருஷத்தை கூட்டணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா விசா போட்டு ஜப்பானுக்கு வந்துங்க. அப்படியே பாருங்க, கருப்பு முட்டையை உடைச்சா உள்ள வெள்ளையா இருக்கு. இருங்க, உடச்சி காமிக்கிறேன். ஜி மஞ்சக்கரு ஜி. அடப்பாங்களா.
7 நாள் கூட்டல ஜி, 7 நாள் உங்களுக்கு கொலஸ்ட்ரால் இது வேற ஒன்றும் இல்லை.
மஞ்சள் கருவு தான். வெறும் முட்டையை கொடுத்துருக்காங்க, என்னன்னு தெரியல. Okay, bye.
So ஆக்சுவலாக அது வந்து நார்மல் முட்டை தான், நார்மல் கோழியோட முட்டை தான். பட் அதை என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கே இருக்கிற நேச்சுரல் வாட்டர் அது ஆல்ரெடியே வந்து 80 டிகிரி செல்சியஸில் இருக்குமா அந்த வாட்டரோட டெம்பரேச்சர். ஸோ அதில் வந்து இந்த முட்டையை போட்டு கிட்டத்தட்ட 60 நிமிஷத்துக்கு கொதிக்க வைப்பாங்களாம். அந்த வாட்டரில் வந்து சல்ஃபர் அயன் கண்டென்ட்டு அதிகமாக இருக்கிறதுனால முட்டையோட ஷெல் வந்து கருப்பு கலரில் ஆயிடுதான். ஸோ இவ்வளோ தான். இங்கே உள்ள லோக்கல் வந்து சாப்பிட்டோம்னா 5லேருந்து 7 வருஷம் வந்து வயசு கூடும் அப்படிங்கிறது அவங்க நம்பிக்கை. அவ்வளோதாங்க. நீங்களும் வந்தீங்கன்னா ஒரு தடவை இங்கே பார்த்துட்டு போயிருங்க.